ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு டூ can சுவிட்சும் மற்ற வந்து ஒரு மாஸ்டர் பிளாக், அதுக்கப்புறமா ஒரு தேர்ட்டின் அம்பியர் பிளாக்கு நாங்கள் இப்போ பூட்ட போகிறோம் இந்த ரூ ரூமுக்கு. ஃப்ரெண்ட்ஸு, கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ஆல்ன்றத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் நான் போடுற வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இதில் கொஞ்சம் நீளமான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் புதுசாக ஆரம்பித்து இப்போ ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் தான் இந்த சேனல். ஸோ உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஆல்ரெடி தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த சேனல் எலக்ட்ரிக்கல் ஃபுல்லாகவே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த சேனல் ஊடாக ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வார ஆட்கள் ஒரு ச சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எதுவும் பிழைகள் குறைகள் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் பல வீடியோக்கள் மற்றது வந்து இதை விட எதுவும் குறைகள் இருந்தால் திருத்தி உங்களுக்கு நான் வீடியோ வந்து அப்டேட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்றதையும் கொடுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு இதில் ஃபுல்லாகவே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு சிங்கிள் ஃபேஸ் வயரிங் இல்லை, தேர்ட்டின் அம்பியர் ப்ளக்கு, அப்புறமா master plug, two can சுவிட்ச் உண்டு. அப்புறம் இதில் வந்து ஒரு ஃபேனுக்குரிய லைனும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எதுவும் கண்டிப்பாக நீங்கள் எதுவும் டவுட் எதுவும் கே கேட்குறதா இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்கிறேன். யாராவது புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருந்தீங்களா என்னைய மாதிரி, அவங்க கமெண்ட்ஸில் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட சேனலை பார்த்து சஸ் சப்போர்ட் பண்ணுவேன், சப்ஸ்கிரைப் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தூரம் வந்ததுக்கு உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறீங்க. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நானும் இதோட சூப்பரான வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களுக்காகவே போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸு மேலுக்கு fan control, two gang switch, அப்புறமா தேர்ட்டின் ஆம்பியர் ப்ளக்கு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கீழுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மாஸ்டர் ப்ளக்கு போட்டிருக்கு, அதை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக மாஸ்டர் ப்ளக்கில் வந்து ரெண்டு மூன்று விதமான பின்னுகள் இதில் வந்து மாஸ்டர் ப்ளக்கில் அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மூன்று நாலு விதமான பின்னுகள் அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்டா பெட்டில் இருந்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க subscribe பண்ணுங்கள் friends. Bye bye, thank you friends. Watch பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.